ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னிலேருந்து மகாபாரதம் தொடங்குது. சாயப்பா வந்து சச்சரிதம் படிச்சிருந்தா தெரியும். சில பேர்த்த விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க சொன்னார். அப்புறம் சில பேர்த்த வந்து பகவத்கீதை படிக்க சொன்னார். அப்புறம் வந்து ம மகாராஷ்டிரா மொழியில் வந்து ஏதோ ஒரு இது இருக்குது, சில பேர்த்த அந்த மாதிரிலாம் படிக்க சொன்னார். நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்தது பகவத்கீதைக்கு வந்திருக்கோம். அந்த மகாபாரதத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு. அந்த மகாபாரதத்தை ஒட்டி தானே பகவத்கீதையே நம்மளுக்கு கிடச்சிது. அதனால் அதை பற்றின இதெல்லாம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இதை கூட அவர் தான் கேட்க சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த ஏழுமலையான் கதை தெ கிடச்சிச்சு. அது எதுக்குன்னே தெரியல. அது வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸ், என்னோடய வாழ்க்கை சம்மந்தப்பட்டதாக இருக்கிறனால அது. இப்போது இந்த மகாபாரதம் இதை பற்றி நாம் என்னென்னு பார்க்கலாமா? மகாபாரத கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மகாபாரதம் எனும் தீஞ்சுவை இதிகாசத்தை இயற்றியவர் வியாசர். ஒரு கதாசிரியர். தன்னையும் ஒரு பாத்திரமாக இந்த காவியத்தில் இணைத்து கொண்ட பெருமை பெற்றது. ஆம், மகாபாரதத்தின் முக்கியஸ்தர்களான பாண்டுவும் திருதராஷ்டிரனும் விதுரனும் இவருக்கு பிறந்தவர்களே. தேவமொழி என வர்ணிக்கப்படும் சமஸ்கிருதத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட இக்காப்பியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர்களில் முக்கியமானவர் வில்லிபுத்தூரர். பெயர்தான் வில்லிபுத்தூரார் தவிர இவரது ஊர் விழுப்புரம் மாவட்டம் திருமுனைப்பாடி அருகில் உள்ள சனியூர் ஆகும். இவரது தந்தை பழுத்த வைணவர். அவர் பெரியாழ்வார் மீது கொண்ட பற்றினால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்த அவரது பெயரை தன் மகனுக்கு சூட்டினார். ஸ்ரீ வில்லிபுத்தூராரே சிவனையும் ஆராதித்து வந்தார். வியாசர் எழுதிய பதினெட்டு பருவங்களை பத்து பருவங்களாக சுருக்கி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு பாடல்களுடன் மகாபாரதத்தை எழுதி முடித்தார். மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணன் கீதையை போதித்து வாழ்க்கையின் யதார்த்த நிலையை சுட்டி காட்டியுள்ளதால் இதை ஐந்தாவது வேதம் என்று சொல்வர். ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களை படித்தவர்கள் கூட புரிந்து கொள்வது கடினம். ஆனால் மகாபாரதம் பாமரனும் படித்து புரிந்து கொள்ளக்கூடியது. சூதாட்டத்தின் கொடுமையை விளக்கக்கூடியது. இந்த வேதத்தை படித்தவர்கள் பிறப்பற்ற நிலையை அடைவர் என்பது உறுதி. ராமபிரான் சூரிய வம்சத்தில் அவதரித்தது போல பஞ்ச பாண்டவர்கள் சந்திர குலத்தில் பிறந்தவர்கள். பாற்கடலை தேவ தேவாசுரர்கள் கடைந்தபோது தோன்றியவன் சந்திரன். பதினான்கு கலைகளை கொண்ட இவன் தினமும் ஒன்றாக சூரியனுக்கு கொடுப்பான். திரும்பவும் அதை வாங்கிக் கொள்வான். சுட்டெரிக்கும் சூரியன் இவனிடம் பெறும் கலையால் குளிர்ந்த குளிர்ந்து தானும் உலகத்தை எரிக்காமல் வைத்திருக்கிறான். இவன் தாரை என்பவளை திருமணம் செய்து பெற்ற மகனே புதன். ஒருமுறை மனு என்ற அரசனின் மகனான இலை என்பவளை காட்டுக்கு வெள்ளை வேட்டையாட வந்தான்.
இந்த காட்டின் ஒரு பகுதியில் உள்ள குளத்தில் ஒரு சமயம் சிவபெருமானின் மனைவியான பார்வதி நீராடி கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த ஆடவர் சிலர் அவள் அழகை ரசித்தனர். கோபமடைந்த பார்வதி அவர்களை பெண்ணாகும்படியும் இனி அந்த ஏரி பகுதிகளுக்குள் யார் நுழைகிறார்களோ அவர்கள் பெண்ணாக மாறுவர் என்று சபித்து விட்டாள். அவள் பூவுலகை விட்டு சிவலோகம் சென்ற பிறகும் கூட அந்த சாபம் மாறவில்லை. இதை அறியாத இளன் அந்த ஏரி பகுதிக்குள் நுழைந்தானோ இல்லையோ பெண்ணாக மாறிவிட்டான். அவள் வருத்தத்துடன் இருந்த வேளையில் அழகு பதுமையாக இருந்த அவளை அங்கு வந்த புதன் பார்த்தான். அவளது கதையை கேட்ட புதன் அவளுக்கு ஆறுதல் சொல்லி அவளை திருமணம் செய்து கொண்டான். அவளுக்கு இலை என்ற பெயர் ஏற்பட்டது. புதனுக்கும் இலைக்கும் புரூரவஸ் என்ற மகன் பிறந்தான். புருவர புரூரவஸ் வாலிபனானான். அழகில் அவனுக்கு இணை யாருமில்லை. ஒருமுறை வான்வெளியில் ஒரு பெண்ணை சில அசுரர்கள் கடத்திச் செல்வதை பார்த்தான். அவள் தன் மானத்தை காத்து கொள்ள பதறினாள். பறக்கும் தேர் வைத்திருந்த புரூரவஸ் அவளை காப்பாற்றுவதற்காக மின்னல் வேகத்தில் விண்வெளியில் பறந்து சென்றான். அசுரர்களை எதிர்த்து உக்கிரத்துடன் போரிட்டான். அசுரர்கள் அவனது தாக்குதலை தாங்க முடியாமல் ஓடிவிட்டனர். அப்பெண்ணை பார்த்தான். அப்படி ஒரு அழகு. கண்ணே, நீ தேவலோகத்து ஊர்வசியோ என்றான். அவள் வெட்கத்துடன் தலை குனிந்து, நான் நிஜமாகவே ஊர்வசிதான். என் மானம் காத்த நீங்களே எனக்கு இனி என்றும் பாதுகாவலாக இருக்க வேண்டும் என்றாள். ஊர்வசியே தனக்கு மனைவியாக போகிறாள் என்று மகிழ்ந்த புரூரவஸ் அவளை திருமணம் செய்து கொண்டான். அவர்களது இனிய இல்ல இல்லறத்தில் அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆயு என்று அவனுக்கு பெயரிட்டனர். இப்படியாக சந்திர வம்சம் பூமியில் பெருகியபடி இருந்தது. ஆயுவிற்கும் நகுஷன் என்ற மகன் பிறந்தான். இவன் நூறு அஸ்வமேத யாகங்களை செய்து தேவலோகத்தையே பிடித்து கொண்டவன். தேவலோக மன்னனான இந்திரனை விரட்டிவிட்டு அரசனாகி விட்டான். அதிகார மமதையுடன் காம போதையும் சேர இந்திரலோகத்தை ஜெயித்ததால் இந்திரனின் மனைவியான இந்திராணியும் தனக்கே சொந்தம் என அவளை ஒரு அறையில் அடைத்து விட்டான். இந்திராணியோ அவனது ஆசைக்கு இணங்க மறுத்துவிட்டாள். ஒரு நாள் போதை உச்சிக்கேற அவளை வலுக்கட்டாயமாக அடைவதற்காக தன் பல்லக்கில் ஏறி புறப்பட்டான் நகுசன். பல்லக்கை சுமக்கும்படி முனிவர்களை மிரட்டினான். முனிவர்களும் தூக்கிச் சென்றனர். அந்த முனிவர்களுள் ஒருவர் அகத்தியர். அவர் குள்ளமாக இருந்ததால் மற்றவர்களைப் போல் வேகமாக செல்ல முடியவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த நகுசன், ஓய், மற்றவர்களைப் போக வேகமாக செல்லும்போது உமக்கு மட்டும் என்னவாம் என்று முதுகில் ஓங்கி மிதித்தான். அகத்தியர் மகா தபஸ்வியல்லவா, அவருக்கு கோபம் வந்துவிட்டது. சிறுவனே, அதிகார மமதை காம போதைக்கு ஆட்பட்டு தபஸ்விகளை துன்புறுத்தினாய். மேலும் வயதில் பெரியவர்களை மதியாமல் காலால் மிதித்தாய். எனவே நீ பாம்பாகப் போ என சாபமிட்டார். அவன் பாம்பாக மாறி தேவலோகத்திலிருந்து பூமியில் விழுந்தான். நாளைக்கு என்னன்னு மகாபாரதத்தோட ரெண்டாவது பகுதியை பார்ப்போம். இந்த மகாபாரதம் ராமாயணம் இதை பற்றியெல்லாம் வந்து இந்த கால குழந்தைங்களுக்கு தெரியல. விஜய் டிவியில் வந்து மகாபாரதத்தை போட்டதுனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு. இந்த மகாபாரதம் விஜய் டிவியில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலான்னு ஆசையாக இருந்தது. இடையில இடையில அந்த கிருஷ்ணனோட வசனங்கள்லாம் சூப்பராக இருந்தது. மனதை தொடும்படியான வார்த்தைகளால் சூப்பராக இருந்தது. என்னோடய பையன் சின்ன பையன், அவனுக்கு வந்து ஆன்மீகத்தில் அவ்வளோவா விருப்பம் இல்லை. ஆனாலும் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொன்ன அறிவுரைகளையெல்லாம் திரும்ப திரும்ப அவன் கேட்பான். எனக்கு சிரிப்பாக சிரிப்பாக வரும். அவனும் என்னை பார்த்து சிரிச்சுட்டு கேட்பான். எல்லாத்தோட வசனங்களும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு தான் நடந்திருக்கு. அது காவியமாக கதையான்றதை விட்டுட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கைக்கு மிகுந்த மிகுந்த உதவியாக இருக்கும். நாம் வந்து எது வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணி நாமளும் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.